வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம சேனல் Thayanithi Astrology Prediction. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக வாங்கியிருக்கும். இப்போ ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சூப்பராக போயின்னு இருக்கு. எழுபது மேட்ச் வந்து முடிஞ்சிடுச்சு. கிட்டத்தட்ட லீக் மேட்சஸ் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வெயிட் பண்ணுறது எல்லாமே யார் அந்த வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறோம். செமிஃபைனல்ஸ்குள்ளே ஒரு நாலு அணி நுழைஞ்சிட்டாங்க. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, நாம் சொன்ன டீம் தான் செமிஃபைனல்ஸ்குள்ளார நுழைஞ்சிருக்காங்க. எப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டு சொன்ன நாலு டீம் கேகேஆர், SRH, மன்னிக்கவும் கேகேஆர், ஆர்சிபி, தென் ஆர்ஆர், எல்எஸ்ஜி அப்படின்னா SRH சொல்லியிருந்தோம். அந்த SRH வந்து ரன் ரேட் வித்தியாசத்தில் வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். பட் அதையும் மீறி எல்எஸ்ஜியை ரன் ரேட் வித்தியாசத்தில் வெளியே துரத்திட்டாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரே கிரக அமைப்பு இருக்குது, எல்எஸ்ஜிக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும். அதனால் எஸ்ஆர்ஹெச்சுக்கு கொஞ்சம் ஒரு ரன் ரேட் வித்தியாசத்தில் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். ஆனால் எல்எஸ்ஜி அந்த வித்தியாசத்தில் ரன் ரேட் வித்தியாசத்தில் வெளியே வந்துட்டாங்க. SRH அதையும் மீறி டாப் டூக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. பட் நாம் சொன்ன நாலு டீம் தான். ஓகேங்களா? QUALOFIER ஒன்று, இதில் ஜெயிக்கிறவங்க ஃபைனல்ஸ்குள்ளே டேரெக்டாக என்ட்ரு ஆகிடுவாங்க. ஒரு கார்டை அவங்க வந்து ஊனிடுவாங்க. கிட்டத்தட்ட ஃபைனல்ஸ் வின்னர் ஆகிறதுக்கும் அவங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். QUALOFIER ஒன்று, கேகேஆர் வர்சஸ் SRH, இருபத்தி ஓராம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஏழு மணி முப்பது நிமிஷம் நரேந்திர மோடி ஸ்டேடியம் அகமதாபாத்தில் இருக்குது நடக்குது இந்த மேட்ச். மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் விருச்சிக லக்னம், மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் குரு, சுக்கிரன், சூரியன், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். லக்னம் நட்சத்திர புள்ளி அனுஷம் மூன்று, சூரியன் கிருத்திகை நான்கு, சந்திரன் சுவாதி மூன்று, செவ்வாய் ரேவதி இரண்டு, புதன் பரணி ஒன்று, குரு கிருத்திகை மூன்று, சுக்கிரன் கிருத்திகை இரண்டு, சனி பூரட்டாதி இரண்டு, ராகு ரேவதி ஒன்று, கேது அஸ்தம் மூன்று. கேகேஆர் டீமில் இன்னைக்கு விளையாட்டு பாஸ்போர்ட்ஸில் பதினோரு பேர் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பில் சால்ட் அவர் வந்து சொந்த நாட்டுக்காக விளையாடுறதுக்காக இங்கிலாந்து புறப்பட்டார். ஸோ அந்த இடத்த பூர்த்தி செய்யறதுக்கு ரஹ்மானுல்லா குர்பாஸ் இவரும் ஒரு அதிரடி அதிரடியான ஒரு ஓப்பனர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆப்கானிஸ்தானுக்காக விளையாடுவார், அதிரடி சரவெடி ஆடுவார். Rahmanullah Gurbaz, Sunil Narine, Nitish Rana, Shreyas Iyer, Venkatesh Iyer, Rinku Singh, Andre Russell, Ramandeep Singh, Mitchell Starc, Harshit Rana, Varun Chakravarthy, impact பிளேயராக வைபவ் அரோரா அவர் வந்து உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. SRH டீமில் Travis Head, Abhishek Sharma, Nitish Kumar Reddy, ராகுல் திரிபாதி, Heinrich Klaasen, Abdul Samad, Shahbaz Ahmed, Pat Cummins, Sanvir Singh, Bhuvneshwar Kumar, Vijayakanth Viyaskanth அவர் இந்த வனிந்து ஹசரங்காக்கு பதிலாக வந்தவர், ஒரு ஸ்ரீலங்கன் பிளேயர்.
டி நடராஜன் இம்பாக்ட் பிளேயராக உள்ள வருவார். சரி, ஜோதி ரீதியான கருத்து கணிப்புக்குள்ளார போயிடலாம். டாஸ் வந்து கேகேஆர் டீம் தான் வின் பண்ணும் டாஸு. பெஸ்ட் பிளேயர்ஸாக Sunil Narine, Shreyas Iyer, Rinku Singh, Andre Russell, Mitchell Starc, Harshit Rana. Optional பிளேயராக நிதிஷ் ராணா அவர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாருன்னா நிதிஷ் ராணா ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால். டிராவிஸ் ஹெட் இந்த பக்கம், டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா, ராகுல் திரிபாதி, ஆண்ட்ரிச் கிளாசன், சன்வீர் சிங், புவனேஸ்வர் குமார். ஆப்ஷனல் பிளேயராக ஷபாஸ் அகமது. இந்த புவனேஸ்வர் குமார் வந்து ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணார்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரம்பத்துலேயே ஒன்று அல்லது ரெண்டு விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேன் ஆஃப் the match யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேகேஆர் டீம் வின் பண்ணால் சுனில் நரேன் அப்படின்னா மிட்செல் ஸ்டார்க் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஸ்ஆர்எஸ் டீம் வின் பண்ணால் டிராவிஸ் ஹெட் அப்படின்னா ஆண்ட்ரிச் கிளாசன் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Player of the match. Match யார் வின் பண்ணுவாங்க அதை மட்டும் நம்ம வந்து பெய்டு மெத்தட் தான் பண்ணியிருக்கோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க அதை வந்து பணம் செலுத்தி கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இருக்கிறதுலே நாம் மட்டும்தான் கம்மி விலைக்கு பண்ணின்னு இருக்கோம். அதனால் விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நிறைய தடவை சொல்லியிருக்கிறோம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்திருங்க. இன்றைக்கி வந்து போட்டி கணிக்கிறது மிக மிக கடினமான விஷயம், யார் வின்னர்னு சொல்லிட்டு. அந்த அளவு ஒரு பலம் வாய்ந்த ஒரு கிரக அமைப்பு, பலம் வாய்ந்த ஒரு அணி ரெண்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஒரு நெருப்பு நெருப்பு மோதுற மாரி இன்னைக்கு ஒரு போட்டி இருக்கும். கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு மேட்சாக இருக்கும். யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கடைசி ஓவர் வரைக்குமே யூகிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சீக்கிரம் இந்த மேட்ச் வந்து முடியாது. ஓகேங்களா? சரி, மேட்ச் வந்து நைட்டு ஏழரை மணிக்கு ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நம்ம ப்ரிடிஷனை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க, யார் யார் சொன்னோன்னு சொல்லிட்டு. டெலிகிராம் சேனலில் வந்து நான் வந்து ஏழு மணிக்கு மேலே டாஸ் போட்டதுக்கு அப்புறம் அப்டேட் பண்ணுவேன், யார் வந்து பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபஸ்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங் சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் மாறும். அதனால் நான் அதை அப்டேட் பண்ணுறேன். டெலிகிராம் சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.